அபிவிருத்தி என்கின்ற அந்த பரிமாணங்களுக்குள் மிக மோசமான சுருட்டல்கள், கொள்ளைகள், திருட்டுகள், கமிஷன்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த காலத்தில் எங்களுக்கு இரண்டு ராஜாங்க அமைச்சர்கள் இருந்தார்கள். ரெண்டு பேரும் ராஜாங்க அமைச்சரான பின்னர் அபிவிருத்தி என்ற விடயங்கள் ஆங்காங்கே நடைபெற்றது. ஆனால் அந்த அபிவிருத்தி மூலமாக வீதி எந்த அளவுக்கு திருத்தி அமைக்கப்பட்டதோ தெரியவில்லை. ஆனால் அவர்கள் மில்லியனர் அல்ல, பில்லியனர்களாக மாறியிருக்கின்றார்கள். இதுவரை எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக ஆட்சி செய்த அரசாங்கங்கள் ஊழல், மோசடி, லஞ்சம், வீண் விரயம், திருட்டு, கொள்ளை என்பவற்றில் கொடிகட்டி பறந்திருந்தார்கள். அண்மையில் இந்த அரசாங்கம் சில கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றது. ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து உண்மையில் ஏழைகள், எளியவர்களுக்காக அல்லது வருமானம் குறைந்தவர்களுக்காகத்தான் ஜனாதிபதி நிதியத்தில் இருந்த நிதியம் கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் சுகாதார அமைச்சராக இருந்தவர்கள், அரசியலின் பிரமுகர்களாக, பிரதானிகளாக, தனவந்தர்களாக இருந்தவர்கள் தமது சிகிச்சைக்காக கோடிக்கணக்கான ரூபாய்கள் ரூபாய்களை கொட்டி இருக்கின்றார்கள் என்றால் இந்த ஊழல் மோசடிகள் தான் இந்த நாட்டின் பங்குரோத்துக்கு காரணமாக இருந்திருக்கின்றது என்பதற்கு அது சான்றாக அமைந்திருக்கின்றது. ஆனால் இந்த ஊழல் மோசடிகளை ஒரே அடியாக ஒழிப்பது என்பது, முடிவுறுத்துவது என்பது கடினமான காரியம். அந்த காரியத்தை, கைங்கரியத்தை செய்ய வேண்டும் என்று இந்த தேசிய மக்கள் சக்தியினர் விரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அது வெற்றி பெற்றால் இந்த நாட்டில் நடைபெறுகின்ற கொள்ளைகள், திருட்டுகள், வீண் விரயங்கள் அல்லது ஊழல்கள், மோசடிகள் முடிவுற்று ஏழை மக்களுக்கு அல்லது சாதாரண மக்களுக்கு கிடைக்க வேண்டிய கொடுப்பனவுகள் அல்லது மானியங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அதிகமாக பாருங்கள், இந்த நாட்டில் நெல் உற்பத்தி நடைபெறுகின்றது, இறக்குமதியும் நடைபெறுகின்றது. உள்நாட்டில் நெல் உற்பத்தி பெருகினால் அதன் மூலமாக இந்த அரசியல்வாதிகளுக்கு அல்லது ஊழல்வாதிகளுக்கு உழைப்பு, அதற்காக வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்கின்ற போது கமிஷன் பெற்றுக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அன்ற அண்மையில் நான் ஒரு மாணவரை சந்தித்தேன். அவர் ஒடிட்டாக இருக்கின்றார். அவர் சொன்னார், நான் கதைத்துக் கொண்டிருக்கின்ற போது இந்த வீதிகளை அமைக்கின்ற போது பத்து வீதம் பத்து வீதம் கமிஷன் பெறப்படுகின்றது என்ற கருத்தை சொன்ன போது அவர் சிரித்துக் கொண்டு சொன்னார், சார் நீங்கள் அப்டேட் பண்ணல, இப்போது பதினைந்து வீதமாக அதிகரித்திருக்கின்றது. ஆகவே அபிவிருத்தி என்கின்ற அந்த பரிமாணங்களுக்குள் மிக மோசமான சுருட்டல்கள், கொள்ளைகள், திருட்டுகள், கமிஷன்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த காலத்தில் எங்களுக்கு இரண்டு ராஜாங்க அமைச்சர்கள் இருந்தார்கள். ரெண்டு பேரும் ராஜாங்க அமைச்சரான பின்னர் அபிவிருத்தி என்ற விடயங்கள் ஆங்காங்கே நடைபெற்றது. ஆனால் அந்த அபிவிருத்தி மூலமாக வீதி எந்த அளவுக்கு திருத்தி அமைக்கப்பட்டதோ தெரியவில்லை. ஆனால் அவர்கள் மில்லியனர் அல்ல, பில்லியனர்களாக மாறியிருக்கின்றார்கள். பில்லியன் என்று சொல்வது நூறு கோடி ரூபாய். இந்த நூறு கோடி ரூபாய் என்பது சாதாரண விடயம் அல்ல. சாமானியமான ஆட்களாக இருந்தவர்கள், கடன்காரர்களாக இருந்தவர்கள், விலாசம் இல்லாமல் இருந்தவர்கள் எல்லாரும் இப்போது கொடிகட்டி பறக்கின்ற கோடீஸ்வரர்களாக மாறியிருக்கின்றார்கள். ஆகவே இப்படியான மோசடிகள் செய்தவர்கள் யார், எவ்வளவு கொள்ளையடித்திருக்கின்றார்கள் என்கின்ற விடயங்களை இந்த அரசாங்கம் அக்குவர் ஆடிவராக ஆராய்ந்து கொள்ளையடிக்கப்பட்ட பணம் அல்லது தனிப்பட்ட முறையில் சுருட்டப்பட்ட பணம், சொத்துக்கள் கையேற்கப்படுமாக இருந்தால் இந்த நாட்டில் ஒரு குறிப்பிட்ட வீதம் அந்த தட்டுப்பாடு அல்லது வங்குரோத்து தணிவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அதனை செய்தால் நாங்களும் வரவேற்போம். கோட்பாட்டு ரீதியில் கருத்துக்களை கூறிக்கொண்டிருப்பதில் அர்த்தமில்லை, செயற்பாட்டு ரீதியில் செயல்படுகின்ற போதுதான் வெற்றிகளை பெற முடியும். ஏட்டு கல்வி எட்டு சுரைக்காய் கரைக்குதவாது என்று சொல்வது போன்று கோட்பாட்டு ரீதியான தத்துவங்கள் என்பது நாட்டை திருத்துவதற்கு வழிவகுக்காது. அந்த வகையில் செயல்பாட்டு ரீதியாக இந்த தேசிய மக்கள் சக்தி செயல்பட வேண்டும். அருமையாக, பெருமையாக, அற்புதமாக செயல்படக்கூடிய இந்த கூட்டுறவு சங்கங்களின் செயற்பாடுகளை ஏறெடுத்து பார்க்க வேண்டும். அவர்களை ஊக்குவிக்க வேண்டும். அவர்களது அபிலாசைகளை நிறைவேற்றுவதற்கு உதவி செய்ய வேண்டும் என்பது எனது விருப்பம்.